சிவா வணக்கம். நான் யார் சிவா நேரம் வந்திருக்கீங்க? வணக்கம் சிவா. வணக்கம் சிவா. சிவான்னு யாரோ வந்திருக்காங்க.
வணக்கம்ங்கய்யா.
அப்படியே காலையில் பேசுன நீங்க யார்? புதுக்கோட்டை சிவாவா?
ஆமாங்கய்யா. காலையில பேசினேன் இல்லைங்கய்யா, மஞ்ச காமாலை சொல்லி.
ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே உங்க வீடியோ ஆன் பண்ணுங்க.
இந்தா ஆன் பண்றேன்.
ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருங்க, நான் பேசிடுறேன். 10 நிமிஷம் தான் வகுப்பு.
ம், சரிங்க.
10 நிமிஷம் தான் வகுப்பு. ம்.
சரி.
ஆ ஐயா சரி, உங்கள் வீடியோ வரல, தொடுங்க.
வீடியோ இல்லங்க. அதாங்க ஐயா.
தொடுங்க. ரைட், அவ்வளோதான்.
ஆ.
இப்போ புதுசு இன்னொருத்தர் வர்றாங்க, அந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வர்றாங்க. அவங்க ஏற்கனவே எங்கிட்ட அறிமுக வகுப்பு நடத்துகிறது. சந்தேகமாக எல்லாம் சந்தேகம் வரத்தான் செய்யும்.
சரிங்க, சரிங்க.
இதெல்லாம் வந்து 12 வருஷம் ஆசிரியரோட பயணம் பண்ணணும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
12 ஆண்டுகள் ஆசிரியரோட பயணம் பண்ணி இதை எல்லாரும் ஆசிரியர் மருத்துவராக மாற வேண்டும். மருத்துவராக மாறி அடுத்தவனுக்கு சேவை செஞ்சு அறவழியில் பொருளிட்டணும். இது அறவழியில் பொருளிட்டுறதுக்கான பயிற்சி தான்.
ஆமாங்க ஐயா.
இப்போ வந்து யாருக்குன்னு மருத்துவங்களாம் பார்க்கறது இல்லை. தியரி சொல்லி கொடுத்துட்டு அவங்களே செஞ்சு காட்டணும். இந்த தியரி சொல்லி கொடுத்து
அவங்களே செஞ்சு காட்டணும்.
அப்போ நான் வந்து இது மருத்துவ தொழிலாக மாற்றணும். ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த வேலை கிடையாது. இனிமேல் படித்தவனுக்குள்ள பிஏ படித்தவன், எம்எட் படித்தவன், எம்சிஏ படித்தவன் எவனும் வேலை கிடையாது. இனிமேல் இது ஒழுங்காக படிச்சுக்கிட்டு இது வைத்தியமாக கொண்டு வரணும். ஆனால் இது நமக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறாமே தவிர ஆடம்பரமாக திங்கறதுக்காகாது. ஆடம்பரமாக
திங்கிறதுக்காக இல்லைங்க ஐயா.
ஆகவே ஆகாது. மாட்டிக்கிட்டீங்க, ஒன்றும் திங்க முடியாது. இப்போ நீங்கள் ஆகாரம் தின்னீங்கன்னா பரலோகம்தான். ஆகாரம் வந்து தின்னுட்டோம்னா ஆகாரம் தின்னா பரலோகம் போய்த்தான் தீரணும். ஆக யார் ஆகாரம் தின்னாலும் பரலோகம். இந்த எம்பிபிஎஸ் டாக்டரே தின்னாலும் காமலை வந்து அவன் செத்து தான் தீரணும். ஆனால் இதில் காமலை வந்து தப்பிச்சுக்கலாம். இது ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா குறிப்பும் கேட்டுட்டேன். உங்களுக்கு வந்து புத்தகங்கள் ஏற்கனவே வாங்கிட்டீங்க. இப்போ 3000 கட்டி 30 நாள் 120 30 நாள் 210 ஆலோசனை வகுப்பு நடக்கும். அதில் நீங்கள் தெளிவடைஞ்சுக்கணும். அந்த ஆலோசனை வகுப்பு வர்றதுக்கே வந்து வைத்தியமாக இருக்கல்ல, வைத்தியம் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக. வைத்தியம்ங்கிறது நீங்கள் இதில் ஒரு மாதம் 15 நாளில் நல்லாயிரும். அதுக்கு கட்டணம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து 10 மாதத்துக்கு கட்டணம் வச்சிருக்கேன். நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து பாடம் படிக்கிற மாதிரி, காலேஜில் சேர்ந்து பாடம் படிக்கிற மாதிரி தான். நீங்கள் 2 கோடி செலவு பண்ணாலும் இந்த காமாலை நல்லது பண்ண முடியாது. நீங்கள் டாக்டருக்கே படிச்சுட்டு வந்தாலும் காமாலை நல்லது பண்ண முடியாது. நீங்கள் 20 லட்சம் ஃபீஸ் வாங்கல, டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நீங்கள் 20 லட்சம் ஃபீஸ் வாங்கலாம் ஒரு ஆள்கிட்ட காமாலைக்குன்னு சொல்லிட்டு, அந்த 20 லட்சம் பணம் தான் வாங்கலுங்க தவிர அவனை நல்லது பண்ண முடியாது. புரியுதா நான் சொல்றது?
புரியுதுங்க.
ஒன்ஸ் வந்ததை சக்கரநோய் வந்தது தான், அவ்வளோ. சக்கரநோய் வந்துட்டு அவ்வளவுதான். நீ 20 லட்சம்னா ஜெயலலிதாவுக்கு வந்து 7 கோடி சக்கரை நோயினாலே பாதிக்கப்பட்டவங்க அவங்க. கடுமையாக சக்கரை நோய் காலை போட்டு கைப்பட்டு கடைசியில் கால் இழந்து கையழகி அழுகி போய் தான் செத்து போனாங்க. அப்போ அவன் 7.5 கோடி வாங்கிட்டான். யாரு? அந்த அப்போலோ டாக்டர் 7.5 கோடி வாங்கிட்டான். அவனுக்கே சக்கரை நோய் வந்தால் அவனுக்கு அவ்வளோ அந்த கோவிந்தா தான். இப்போ புரியுதா? ஏன்னா அவங்க இயற்கை சட்டத்தை புரியாதவங்க. நான் சொல்றது பரிணாம அறிவியல் சட்டம். இந்த உயிர் வந்து பல கோடி ஆண்டா வாழ்ந்துட்டு வருது. ருசியும் பல கோடி ஆண்டா வாழ்ந்துட்டு வருது. ருசிங்கிறது 5ஆம் அறிவு. ருசி நீங்க பயன்படுத்துறீங்கன்னா ருசி நீங்க திருட்டே இருந்தீங்கன்னா போய் சேர்ந்துருவீங்க, அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு மட்டும்தான் உணவு, பெரியவங்களுக்கு உணவு கிடையாது.
குழந்தைகள் வந்து பிறக்கிறப்ப இயற்கை உணவுன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் தான் இயற்கை உணவு. குழந்தைக்கு பிறக்கிறப்ப தாய்ப்பால் தான் இயற்கை உணவு. அது 1.5 வருஷம் வரைக்கும் கொடுப்பாங்க. சரியா? தாய்ப்பால் தான் இயற்கை உணவு, அது குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அதற்கப்புறம் குழந்தைகளுக்கு இயற்கை உணவு எதுவாக இருக்கும்? தாய்ப்பால் இயற்கை உணவு.
வணக்கம் ஐயா.
சரி, வணக்கம் வணக்கம் வணக்கம். தாய்ப்பால் தான் இயற்கை உணவு. அது ஒரு 1.5 வருஷம் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் அந்த குழந்தைக்கு இயற்கை உணவு எதுவாக இருக்க முடியும்? தாய்ப்பால் தான் இயற்கை உணவு 1.5 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு இயற்கை உணவு எதுவாக இருக்க முடியும்?
ம்.
ஒன்றும் இல்லை, பழங்கள் தான் அது இயற்கையான உணவு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப சிம்பிள். அப்போ செயற்கை உணவு கொடுக்குறனால தான் குழந்தைகள் நோய் வருது. இந்த குழந்தைகள் நோய் வர்றதா உங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அதை தான். அப்போ நீங்களே இயற்கை உணவுக்கு மாறணும். இயற்கை உணவுக்கு மாறி நீங்கள் வந்து சிறு வயசுல சைவ அசைவமாக தான் பிறந்திருப்போம். எல்லாரும் சிறு வயசுல அசைவம் தான். அதுக்கப்புறம் குழந்தைகளை பழங்கள்லேயே வளர்க்க வேணும். குழந்தைகள் மட்டும்தான் ராஜா மாதிரி வளர்க்கணும். நாம உணவுல ஏழையா இருக்கணும், பெற்றோர்கள் உணவுல ஏழையா இருக்கணும்.
ம்.
குழந்தைகளை உணவுல பணக்காரர் மாதிரி வளர்க்கணும், பழங்கள் கொடுத்து வளர்க்கணும். இப்போ புரியுதா எவ்வளோ கஷ்டம்னு? நீங்க பணக்கார மாதிரி தின்னு போட்டு நீங்க எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கறது? ஆரோக்கியங்கிறது ரொம்ப எளிமையானது. ஆரோக்கியம் என்பது மிக மிக எளிமையானது. 200 கோடி செலவு பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. ஆனால் ஆரோக்கியத்தின் ரகசியத்தை புரிஞ்சுட்டா உலகத்திலே மலிவானது ஆரோக்கியம் மட்டும்தான். அரசாங்கமே கணையம் கெட்டு போனாவ, கல்லீரல் கெட்டு போனாவ 2 லட்சம் ரூபா வந்து காப்பீட்டு நிதி கொடுக்குது. மருத்துவ காப்பீடு 1 லட்சமே என்னமோ கொடுக்குது. ஒன்றும் நல்லா ஆகாது. புரியுதா? அப்ப ஆரோக்கியம் என்பது மிக மலிவானது, எளிமையானது. எதுல? இந்த மருத்துவத்துல. இது நீர் மருத்துவம். இது பல கோடி ஆண்டா இருந்து வருது. பலாயிரம் ஆண்டுகளா இந்த யோகா வந்து யோகா ஹேஸ் எக்ஸிஸ்டட் 1000 இயர்னு சொல்லுவாங்க. இந்த யோக முறை பலாயிரம் ஆண்டா இருந்து வருது. நமக்கு சொல்லித்தரணும். இப்போ நானும் அப்படித்தான். நானும் வந்து ருசிக்கு அடிமையானு வச்சுக்க நான் போய் சேர்ந்துருவேன். புரியுதுங்களா? ஆகையினால குழந்தைகளை பணக்கார மாதிரி வளர்க்கணும், நாம ஏழையா இருக்கணும். இப்போ தலைகளை மாற்றி போடணும். அப்போ குழந்தைகளுக்கு பழங்களை கொடுத்து வளர்க்கணும். நாம் வந்து பழங்களை நிறுத்தி நீர்லேயே வாழ்ந்து பழகணும். இது 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு நீர் பயிற்சி செய்து ஒரு தடவை காய்கறி சாப்பிட்டு நீங்கள் விஷத்தை வெளியேற்றணும். இப்படியே விஷத்தை வெளியேற்ற இருந்தால் பெண்களாக இருந்தால் அதே மாதிரி ஏறி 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 விஷம் சுத்தமாக சுத்தமாகி 6 மாசத்தில் அனைத்து வகையான நச்சு பொருள் நீங்கும். எந்த நோய்க்கு ஆள்பட்டீங்களோ அந்த நோய் 72 மணி நேரத்துக்கு குறைய ஆரம்பிக்கும். அது வந்து நோய் கிடையாது. அது வந்து ஒரு நோய் கிடையாது. அது வந்து மொத்த உடலும் சுத்தமாகிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். மொத்த உடலும் சுத்தமாகறதுக்கு 6 மாதம் இருந்தால் 10 மாதம் ஆகலை. அதெல்லாம் 10 மாதத்துக்கு கட்டணம் போட்டாச்சு. ஒரு மாதத்துக்கு 20,000 கட்டணம் வச்சிருக்கேன். இனிமேல் ஆலோசனைலாம் கிடையாது. இது சிஸ்டமேட்டிக் கல்லூரி மாதிரி கொண்டு வந்தாச்சு. நீங்கள் மெடிக்கல் காலேஜில் சேர்ற மாதிரி தான் இனியிட்ட சேரணும். இல்லாட்டினா இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நீங்களே செஞ்சுக்கணும். சரியா? ஆனால் அதே மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலிங் நடக்குது. கவுன்சிலிங் வந்து ஒரு தடவை கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நான் வந்து 30 நாள் 210 கவுன்சிலிங் கொடுக்குறேன். இந்த கவுன்சிலிங்கை தேர்ச்சி பெற்றா தான் உங்களை மெடிக்கல் காலேஜில் சேர்றதை இல்லை நான் முடிவு பண்ணுவேன். அதுக்கு பணம் இருக்கணும். மாதம் மாதம் 20,000 கட்டிகிட்டே வரணும். 10 மாதத்துக்கு 2 லட்ச ரூபா பணம் இருந்தது இனிகிட்ட சேர முடியும். அதுவும் சேர முடியாது. அந்த தகுதி இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
எல்லாம் சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்க. ஏன்னா ஒழுங்கா நீங்க யாரும் ஒழுங்கா செய்யாதனால, எல்லாரும் இந்த நான் பார்த்துட்டு 25 வருஷம் இப்படி சேர்ந்தவங்க யாரும் ஒழுங்கா செய்யாதனால எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டேன், பூட்டை லாக் பண்ணி விட்டேன். நான் தப்பிச்சா போதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு ஆரோக்கியம் தெரியும், என்னை விரும்பி வரணும்னு சொல்லி கொடுத்து நான் காப்பாற்றிட்டு போயிடுவேன். இப்போ எல்லாம் சிஸ்டத்தை போட்டங்காட்டி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒழுங்கா மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் வந்தால் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் பொருளாதார வசதி இருக்கணும். நேரம் 10 மாதம் சொல்கிற நேரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும். 10 மாதம் விடாப்பிடியே காலை மாலை வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். 200 வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் வந்துட்டே தான் இருக்கணும். எங்கேயும் அங்கே போச்சு இங்கே போச்சு, கல்யாணம் போட்டு கருமாதிக்கு போட்டு அதெல்லாம் எதுங்க பேசவே கூடாது. 10 மாதம் ரிலாக்ஸேஷனே கிடையாது. 10 மாதத்துக்கு என்ன கிடையாது, ரிலாக்ஸே கிடையாது. எப்படி நோய் வந்துட்டு எந்த வகையான கடுமையான கட்டுப்பாடுகள், நோய் வந்துட்டு எப்படி கடுமையான கட்டுப்பாடுகள் போடுற மாதிரி இனிமேல் இடையில்ட்ட பாடம் நடத்தணும்னு கேள்வி கேட்கணும் அப்படின்னாவே பணம் கட்டிட்டு தான் கேள்வியே கேட்கணும். கவுன்சிலிங் கன்சல்டிங் ஃபீஸ் கட்டாமல் உள்ள வர முடியாது. அப்படி போட்டங்க, அப்படி போட்டாச்சு. இனிமேல் யாருக்கு இந்த அன்பு கின்பு பாசம் பழைய மாணவர் இதெல்லாம் சொல்லிட்டு யாரும் வர முடியாது இனிமேல். அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஏன்னா இனிய நான் வந்து என்னையாட்ட யாரும் இது வரைக்கும் உருவாக்கவே இல்லை. அதனால என்னை ஒழுங்கு பண்ணிட்டேன். அதனால வந்து நோய் பயப்பட தேவையில்லை. அது நோயில ஏழையா இருக்கலாமே, உணவுல ஏழையா இருந்தால் சரியா போச்சு, அவ்வளவுதான். நீங்க 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க நீங்க ஒரு உணவு சாப்பிட்டு சைவ உணவு, நீங்க விருப்பமான சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். 3 நாளைக்கு ஒருக்க இது விருப்பமான சைவ உணவு, அவ்வளவுதான். இடையில எதுவும் போடக்கூடாது. அப்படி பண்ணிட்டே போனீங்கன்னா உடம்பு கழுவி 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 அதே சுத்தமாகி அதே கொண்டு போய் 180 நாள் அது சரியாயிரும். இதுதான், இதுல வேற ஒண்ணுமே இல்லை. இது எல்லாமே அந்த புத்தகத்தில் எழுதியாச்சு. இந்த புத்தகத்துல உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தில் எழுதியாச்சு. அதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம். ஒரு 10 நிமிஷம் தான். ஏன்னா 10 மணிக்கு ஆரம்பிச்சு 10:20க்கு முடிச்சிடுவேன். எல்லாமே 20 நிமிஷம் தான். 12 மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது 20 நிமிஷம் தான். 2 மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது 20 நிமிஷம் தான். சாயங்காலம் 4:30க்கு ஒன்று இருக்குது, அது 20 நிமிஷம் தான். இரவும் 20 நிமிஷம் தான். காலையில் 4, காலையில் இப்போ 2 வகுப்பு நடந்தாச்சு. காலையில் 4:20, 4:30க்கு அது வந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு. அப்புறம் 6 மணிக்கு 10 இந்தியாவுக்கு. 10, 10, 12 வந்து பஹ்ரைன் டெஹ்ரான் அதுக்கு மட்டுமே பஹ்ரைன் அந்த மாதிரி வளைகுடா நாடுகளுக்கு. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டீங்க? சாராய பழக்கம், அது இது வந்து சாராய, அது மது பழக்கம், அதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சாராயம் குடிச்சாவோ அது மது குடிச்சாவோ அதுக்கு சம்மந்தம் கிடையாது. சாதாரண உணவு சாப்பிட்டாவோ காமாலை வந்துடும். சில பேர் சொல்லுவாங்க சாராயம் குடிச்சா தான் வருது அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. சாதாரண உணவே வந்து கல்லீரல் பாதிக்கும். இறைச்சி சாப்பிட்டாலும் கல்லீரல் பாதிக்கும், அரிசி சாப்பிட்டாலும் கல்லீரல் பாதிக்கும். அரிசி சாப்பிட்டா கட்டாயம் காமலை வரும்.
அரிசிக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம், அரிசிக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம்.
ஐயா நான் ஐயா நான் வந்து ஹோட்டல்ல தான் சாப்பிட்டேன். திருப்பூர்ல வேல பார்த்தேன். ஹோட்டல்ல சாப்பிட்டேன். அந்த சாப்பாடு எனக்கு ஆகல.
அதுதான் அந்த சாப்பாடு இல்லை.
அதனால தான்
நீங்க வீட்டுல சாப்பிட்டாலும் வீட்டுல சாப்பிடணும் காமல வர்றது இல்லையா?
அது வருங்கய்யா. ஆமா.
அதை சொல்லுங்க. வீட்டுல சாப்பிட்றோம் அப்படி பேசுங்க. வீட்டுல சாப்பிட்றவனுக்கு காமல வர்றது இல்லையா? வீட்டுல சாப்பிட்றவனுக்கு புற்றுநோய் வர்றது இல்லையா? வீட்டுல சாப்பிட்றவனுக்கு சக்கரை நோய் வர்றது இல்லையா? வீட்டுல சாப்பிட்றவங்க மாறுற பத்தி சாகிறது இல்லையான்னு கேட்கறேன். ஹோட்டல்னு சொல்லாதீங்க. நீங்க ஹோட்டல்னு சொல்லாதீங்க, தப்பிச்சுக்காதீங்க நீங்க. புரியுதா?
சரிங்க.
அதெல்லாம் கிடையாது. ஹோட்டலில் சாப்பிட்றது காமல அப்புறம் ஹோட்டல் எடுத்து சாத்த வேண்டியதானே? அரசாங்கம் உத்தரவு போட்டுருமா? என்ன கதை பேசுறீங்க? ஹோட்டல் கடை லட்சக்கணக்கான ஹோட்டல் கடை இருக்கு. ஹோட்டல் கடை சாப்பிடுறது புற்றுநோய் வருது. ஹோட்டல் பேக்கரி ஐட்டம் தேய்க்கிறீங்க, பேக்கரி சாப்பிட்டு புற்றுநோய் வராது, காமல வராதா? அப்போ பேக்கரி எடுத்து மூடிடலாமா? ஹோட்டல் கடை ராத்திரி 12 மணிக்கு பிரியாணி கடை வைக்குது, அதை தடை செய்ய முடியுமா? ஒன்றும் முடியாது. ராத்திரி 3 மணிக்கு பிரியாணி தின்னுங்க, தடை செய்ய முடியாது. எதையும் எவனாலையும் தடை செய்ய முடியாது. சாராய கடை கூட திறந்து வச்சிருக்கிறான், தடை செய்ய முடியாது. சுப்ரீம் கோர்ட் நினைச்சாலும் சாராய கடை மூட முடியாது. சுப்ரீம் கோர்ட் நினைச்சாலும் எதை மூட முடியாது?
சாராய கடையும் மூட முடியாது.
அப்ப தெரிஞ்சு போச்சு இல்லை? அப்புறம் என்ன? அதெல்லாம் கிடையாது. அவன் வயிற்று பொழப்புக்கு எதாவது பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமா.
வயிற்று பொழப்புக்கு ஹோட்டல் கடை வச்சிருக்கிறான். அது 5 ரூபா 10 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறான். அது மலிவா கிடைக்கிறதுல உனக்கு தான், உங்களுக்கு தான் அந்த கடையில் சாப்பிட்றது பூரா காமலை வந்துருச்சா? ஏதோ ஒரு கடையை சொல்றீங்க, விட்டுருங்க, அந்த கடை பேரை சொல்ல வேண்டாம். அப்ப உங்களுக்கு மட்டும் தான் சரி. ஏன் உங்களுக்கு வந்த மாதிரி அங்கே இருக்கிற 1000 பேர் சாப்பிட்டுப்பா, அவனுக்கே வரல?
என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எனக்கு இல்ல. குறைஞ்சு போச்சு. என்னுடைய உடல் பலகீனமானனால எனக்கு
அதை சொல்லுங்க. அதை விட்டு போட்டு அதை ஏன் சொல்றீங்க? அதை விட்டு போட்டு ஹோட்டல் கடையில் சாப்பிட்டேன், திருப்பூர்ல சாப்பிட்டேன், குஜராத்தில் மட்டும் அங்கே பெரிய கிளி மேலே மணந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இல்ல பஹ்ரைன், இங்கிருந்து பஹ்ரைன்ல போறாங்க, இங்க அங்க குஜராத்ல இருந்து மனசுட்டு இருக்கிறாங்க. குஜராத்துக்கு ஒரு பூரா பிச்சைக்காரன், குஜராத்தில் பிச்சைக்காரன் பூரா இந்தியா, குஜராத்துக்கு பிச்சைக்காரன் பூரா திருப்பூர்ல தான் இருக்கிறான். குஜராத்துக்கு இருக்கிற பிச்சைக்காரன், வடநாட்டுல இருக்கிற பிச்சைக்காரன், ஹிந்தி படிக்கிற பிச்சைக்காரன் பூரா தமிழ்நாட்டு பிச்சை எடுக்க வந்துட்டானுங்க. நாம தமிழர்கள் மட்டும் தான் பிச்சை எடுக்க போறதில்ல வடநாட்டுக்கு. ஆனா அவனுக்கு பூரா பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துட்டான். ஹிந்தி படிக்க ரொம்ப பிச்சைக்காரன் மாறிட்டான். இங்க வந்து நம்ம முதலாளி தமிழ் முதலாளிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். ஐயா சாப்பாடு கொடுங்கய்யா, புரிஞ்சு போச்சா?
ஆமா.
அதுவும் அப்படித்தான். உன்னை வந்து அறிவெல்லாம் மதிக்கிறது இல்லை, உன்னை கடுமையா புழிஞ்சு சக்கையா புழிஞ்சு எடுத்துருவானுங்க. சக்கையா
பிழிஞ்சு எடுத்துருவாங்கய்யா.
விளையாட்டா சும்மாவா சம்பளம் கொடுப்பீங்க? தமிழ் முதலாளி அவன் பணம் சம்பாதிச்சு, அதனால அதெல்லாம் தப்பு கிடையாது. எதிர்பார்த்தல் குறைஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க பாருங்க, அதுதான் கரெக்ட். அப்ப எதிர்பார்த்தல் குறைஞ்சு போகுதுன்னா பட்டினி தான் போடணும்.
ஆமாங்க. எதிர்ப்பாற்றல் குறைஞ்சிருச்சுங்கய்யா. அதுக்கப்புறம் நான் நாட்டு மருந்து சாப்பிட்டதுல வந்து என்னுடைய உடல் வந்து அப்படியே மாறுதலா செயல்பட்டுருச்சு. அந்த மருந்து வேலை செய்யாம மறுபடியும் மறுபடியும் மஞ்சக்காமாலை பிலிரூபின் அதிகப்படுத்திட்டே போயிருச்சு.
இல்ல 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 இல்ல, அது என்ன பண்ணுதுன்னா அந்த மாற்று அந்த மருந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மருந்து பக்க விளைவை அழுத்தி வைத்து நோய்களை அதிகமாக்கி. அதாவது மருந்து என்ன பண்ணும், மருந்து என்ன பண்ணும், மருந்து என்ன பண்ணும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மருந்து அதில் எழுதியிருக்கேங்க. 100ஆம் பக்கம் எடுங்க, அந்த புத்தகத்தில் 100ஆம் பக்கம் எடுங்க, புத்தகத்தில் 100ஆம் பக்கம் எடுங்க.
மருந்து இப்போ நீங்கள் சாப்பிட்ட மருந்து இங்கிலீஷ் மருந்து, 3 மருந்து தான் இருக்க முடியும். இங்கிலீஷ் மருந்து, அப்புறம் பில்ஸு, மூலிகைகள், 3 என்ன பண்ணுதுன்னு பாருங்க. வெள்ளைக்கார மருந்து, அப்புறம் ஹோமியோபதி மருந்து, அப்புறம் நாட்டு மருந்து, இதெல்லாம் மருந்தில் வச்சுக்கோங்க. மருந்துனா யார் கொடுத்தாலும் மருந்து தான். இந்த மருந்து என்ன செய்யும்னு பாருங்க. அது பில்ஸு, மெடிசன்ஸு, ஹெர்பல், இதுதான் விஷயமே. 100ஆம் பக்கம் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுங்க. அதுல வந்து
100.
மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன.
ஆ ம் ம் இதுக்கு என்ன பொருள்?
இந்த புத்தகத்தில்
சரி, அப்படி இது எழுதுற இந்த கருத்து சொல்றது யார் தெரியுமா? எம்டி டாக்டர் இந்த கருத்து சொல்றாரு. இந்த கருத்தை சொல்றது ஒரு எம்டி டாக்டர், எம்டியும் எம்எஸ், ஒரு எம்டி டாக்டர், ஒரு எம்எஸ் டாக்டர்.
ஆமா.
99ஆம் பக்கம் அப்படி திருப்புங்க, 90 பக்கம் 99 எடுங்க. ஒரு எம்டி டாக்டரும் ஒரு எம்எஸ்சி டாக்டரும் சேர்ந்து கூட்டாக எழுதியிருக்கிற healing with mind power, healing with என்ன படி அதை சொல்லுங்க, அதை படிங்க. ஒரு எம்டி டாக்டரும் எம்எஸ் டாக்டரும் கூட்டாக சேர்ந்து இருக்கிற அந்த அதை படிங்க.
ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தை ரிச்சர்டு சாம்ஸ் MD doctor என்பவரும் சக் ஸ்டெம் MS PhD ஒரு ஹிப்னாஸ்டிக் என்பவரும் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அதிலிருந்து முக்கிய பகுதிகளை எடுத்து எழுதி அதன் தமிழ் மொழி பெயர்ப்பையும் கீழே தருகிறேன்.
ம்
உடலோடு உள்ளமும் சேர்ந்து ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள்.
ம் ம்
அவை உங்கள் உணவின் முக்கியமான பகுதியாகும்.
ம் அப்படி நிறுத்து, அதோட நிறுத்துங்க, அதோட நிறுத்துங்க. இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? மகேஸ்வரி என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அவங்க படிச்சுட்டாங்களே, என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ஒரு எம்எஸ் டாக்டர், எம்டி டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, உடலுங்கிற ஆரோக்கியத்தை விரும்ப நினைக்கிற ஆணோ பெண்ணோ தான் சுவாசிக்கும் காற்றையும் பருகின்ற நீரையும் கவனமாக பரிசீலித்து உணவாக உட்கொள்வார்கள். அவதான் வாழ்க்கையின் முதல் உணவுங்கிறாங்க. நீ என்ன சாப்பிட்டுருக்கீங்க? அங்கே போய் இந்த கடையில் என்ன சாப்பிட்டுருக்கிறீங்க?
நான் அரிசி உணவு சாப்பிட்ருக்கேன்.
சரி, அரிசி உணவோட என்னென்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
அரிசியில செஞ்ச உணவு. தோசை, இட்லி, சப்பாத்தி, அந்த குருமா, சைவ குருமா, இந்த மாதிரி சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ இது நீங்க சாப்பிட்டதே தப்பு. முதல்ல நீங்க சாப்பிட்டதே தப்பு, அவன் சமைச்சு கொடுத்ததே தப்பு. நீங்க என்ன சாப்பிடல? நீரையும் காற்றையும் நீ பரிசீலித்து சாப்பிடல.
ஆமாங்க. அது என்னுடைய தவறு.
அது உங்க குற்றம் தான். அவன் வியாபாரி. அவன் யாரு?
என்னுடைய தவறு.
அவன் வடநாட்டிலிருந்து வந்திருக்க ஒரு வியாபாரி.
ஆமாங்க.
வடநாட்டிலிருந்து தென்னாட்டில் எவனோ ஒருத்தன் கடையை பிடிச்சி வந்து ஏதோ இட்லி குருமா, சட்னி குருமா, சாம்பார் குருமா விலை மலிவா வாங்கி விவசாயத்திலிருந்து விவசாயியை ஏமாத்தி அங்கிருந்து அந்த பொருளை வாங்கிட்டு வந்து மலிவா 50 ரூபாய்க்கு போகிற தக்காளி வந்து அழுகல தக்காளி 50 ரூபாய்க்கு போகிற தக்காளி வாங்கிட்டு 10 ரூபாய்க்கு தக்காளி வாங்கிட்டு இப்போ 30 ரூபாய்க்கு போகிற வெங்காயத்தை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து செத்து போன கோழி எல்லாம் என்ன பண்ணுறாங்க? செத்து போன 100 ரூபாய்க்கு போகிற கோழியை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கோழி கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? ஆகினால அதை தின்னு போட்டு அப்ப நீங்க இயற்கைக்கு எதிராக நடந்திருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்லை, உலகமே இயற்கைக்கு எதிராக நடக்கும். அவனே சொல்றேன், எம்எஸ் டாக்டரை விட பெரிய அறிவாளி யார் இருக்க முடியும்? எம்டி டாக்டரை விட யார் அறிவாளியா இருக்க முடியும்? அந்த உண்மையை சொல்லுகிற டாக்டர் நமக்கு தேவை. இந்தியாவில் இருக்கிற டாக்டர்லாம் அறிவாளி கிடையாது. இந்த டாக்டர் உண்மையை எழுதிட்டான். ஹீலிங் வித் மைண்டு பவருங்கிறான்.
ஆமா.
இப்போ மைண்டுன்னு வந்தால் யோகாவுக்கு போயிடும். மைண்டுன்னு வந்தால் இப்போ எல்லாம் மைண்டு மைண்டுன்னு பேச இந்தியாவில் போகிற மைண்டு மைண்டுங்கிறானுங்க இல்லையா? மைண்டுன்னா அது யோகா போயிடும். யோகா எத்தனாயிரம் ஆண்டா இருக்குது? அது 15,000 20,000 ஆண்டா இருக்கு. இப்போ அங்கே போகணும் நீங்க. அப்ப 20,000 ஆண்டுகளுக்கு பின்பாக யோகிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா.
20,000 ஆண்டுக்கு பின்னாடி போகணும். அப்ப அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அப்ப இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. புரியுதா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா நீரை மருந்தாக அருந்தி வரணும். நீரை மருந்தாக அருந்தி வருக என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த வயிற்றுல வந்து நீங்க சாப்பிட்ட விஷமெல்லாம் சோறு சாப்பிட்ருப்பீங்க, இட்லி தோசை பூரி பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க, கறி மீன் கோழி முட்டை கருவாடு சாப்பிட்ருப்பீங்க, அசைவம் சாப்பிட்ருப்பீங்க, சைவம் சாப்பிட்ருப்பீங்க, நினைச்சபடி சாப்பிட்ருப்பீங்க, பசி நேரத்தை கண்டபடி தின்றுப்பீங்க, நேரம் கட்டணம் கிடையாது, நினைச்சதே திங்க வேண்டியதுதான். வாய் ருசி தானே. சரி, வாய் ருசி தானே சாப்பிட்டீங்க. அந்த ஹோட்டல் கடை போய் வாய் ருசியாக தானே சாப்பிட்டீங்க, அதுவே குற்றம்.
ஆமாங்க.
எது?
ருசியா சாப்பிட்டதே குற்றம்.
அங்க வாங்க, ஐந்தாம் அறிவு, ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. சரி, அப்படியே 31ஆம் பக்கம் எடுங்க. பேஜ் நம்பர் 31 எடுங்க. பேஜ் நம்பர் 31 எடுங்க.
ஆ, எடுத்துட்டாங்கய்யா.
பரிணாம சித்தாந்தம், பேஜ் நம்பர் 31.
பரிணாம டார்வினின் பரிணாம சித்தாந்தம், அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்புகளும்.
ம் அதுல அஞ்சாவது கட்டத்தை படிங்க. அதுல அஞ்சாவது கட்டத்தை படிங்க. அதுல அஞ்சாவது கட்டம், 7 கட்டம் இருக்கு, அஞ்சாவது கட்டத்தை படிங்க. அஞ்சாவது கட்டத்தை படிங்க. மனிதன்.
பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள்.
ஆ
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி.
ஆ நிறுத்து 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 நிறுத்துங்க.
ஓ
அதை படிங்க, இன்னொருக்கா படிங்க.
பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள், தொடுதல், நுகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி.
ஆ அப்ப அஞ்சாம் அறிவுல என்ன வந்துருச்சு? அஞ்சாம் அறிவுல என்ன வந்துருச்சு? ஐந்தாம் அறிவு என்ன வந்துருச்சு?
வாய் ருசி வந்துருச்சு.
நீ அஞ்சாம் அறிவு இப்ப ஏன் பயன்படுத்துற? உனக்கு இருக்கிறது ஆறாம் அறிவு தானே உனக்கு. ஆறாம் அறிவு வைத்துக் கொண்டு ஏழாம் அறிவு வெட்டி பிடிக்கிறது விட்டு போட்டு எங்க போயிருக்கிற?
5 அறிவுக்கு போயிருக்கேன்.
அது உன்னுடைய தப்பா இல்லையா?
ஆமாங்கய்யா.
அப்புறம் அதை விட்டு போட்டு நீ ஹோட்டல் கடை மாதிரி தப்பு சொல்ற.
நிச்சயங்க. தப்பு என் மேல தாங்கய்யா.
இதுதான் யோக மன்றங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற யோக மன்றங்கள், இந்தியாவில் இருக்கிற எல்லா யோக மன்றங்களுமே கண்டதை தின்னு போட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடிடுறாங்க. கண்டதை தின்னு போட்டு
ஆஸ்பத்திரிக்கு போயிரும்.
ஆஸ்பத்திரி போகாத யோக சாமியார் எவனாச்சும் இருக்கிறான்னு பாருங்க. புகழ்பெற்ற சாமியாரும் சரி, புகழ் இல்லாத சாமியாரும் சரி, எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போய் தான் செத்துருக்காங்க. எல்லாம் ருசிக்கு அடிமையானவங்க. என்னது?
வாய் ருசிக்கு அடிமையானவங்க.
வாய் ருசினா ஐந்தாம் அறிவு அர்த்தம். வாய் ருசினா ஐந்தாம் அறிவு. நீ பாலூட்டி, நம்ம பாலூட்டி வகை சார்ந்தவங்க, நம்ம பறவை இனத்தை சார்ந்தது கிடையாது. விலங்குலேயே தனிப்பட்ட விலங்கு, பால் கொடுக்கிற விலங்கை சார்ந்தவன் நாம. அப்ப பிறக்கிறப்ப பாலை குடிச்சு தான் வளர்ந்தோம்.
ஆமா.
பாலை குடிச்சு தான் வளர்றோம்.
ஆமா.
அதற்கப்புறம் தான் அந்த அப்ப குழந்தைக்கே வந்து பார்த்தா வாய் ருசி வந்துடும். கண்ணே முழிச்சிருக்காது, வாயில தேன் வைக்க சிரிக்கும். கண்ணே முழிச்சிருக்காது, வாயில தேன் வச்சா சிரிக்கும்.
ஆமா.
வாயில வசம்பு வச்சா அழுகும். வாயில வசம்பு வச்சா
அழுகும்.
அழுது மூஞ்சி வந்து விவரம் மூஞ்சி வந்து கோரமா காட்டும்.
ஆமா.
அப்ப அங்கேயே மாட்டிக்கிச்சே இல்லையா? இந்த வாய் ருசிக்கு மயங்காத உலகத்துல எதுவும் கிடையாது, யாரும் கிடையாது. உள்ள கண்ணில் பார்த்து மயங்குவான், அப்புறம் மூக்குல மூந்து மயங்குவான், காதில் இசை கேட்டு கூத்தாடிகள், இசை கூத்தாடிகள், இசை பாடுறாங்க, இசை இசை ஆடுறான் பாருங்க, அவனை கேட்டுட்டு ஆடுறது அவன் பெரிய அறிவாளி. இசை பாடுறவனையில அறிவாளின்னு சொல்லுவோம். இசை அவனாச்சும் பாடி மயக்கிட்டான்னு வச்சுக்க, ஆஹா மிகப்பெரிய அறிவாளிம்பா. கடைசியில் அவனும் புற்றுநோயில தான் சாகுறான், அவனும் புற்றுநோயில தான் சாகுறான்.
சார்.
நல்ல நடிகை, சினிமா நடிகர் வரும்னால டான்ஸ் இடுப்பு இடுப்பு ஆடிட்டு இருப்பாங்க. எதாவது ஆட்டணும் அதெல்லாம் ஆட்டிடுவாங்க. உடனே பெரிய அறிவாளின்றுவான். அவனை முதலமைச்சர் பட்டம் கூட கொடுத்துருவோம். நல்லா இடுப்பு ஆட்டுறவனுக்கு முதலமைச்சர் பட்டம். என்னது? நல்லா இடுப்பு ஆட்டிட்டு பொம்பளை நல்லா கட்டி கட்டி பிடிக்கிறவனுக்கு முதலமைச்சர் பட்டம். உலகத்துல இந்த மாதிரி கேவலமான நாடு எங்கேயும் கிடையாது உலகத்துல.
நம்ம நாட்ட கேவலமாக்கிட்டாங்க சார்.
நாம மூளை நமக்கு வேணும் இல்லை. நம்ம நாட்டில் கரிகால சோழனை பத்தி பேசுறோம், ராஜராஜ சோழனை பத்தி பேசுறோம், சேரர் பரம்பரை, அப்புறம் வந்து வீரர் பரம்பரை, சோழ. ஏன்டா இவ்வளோ வீர பரம்பரை எங்கடா போச்சுன்னா நடிகை முன்னாடி ஆப்பாயிடுது, நடிகர் முன்னாடி மொத்த அறிவும் போயிருது. எல்லாம் வீர பரம்பரைங்கிறான். நடிகை பார்த்தோன்னு பல்லு அடிச்சிடுறான். நடிகை பார்த்தோன்னே
அவன் பல்லடிச்சுட்டு போயிறான்.
அப்புறம் வீர பரம்பரை, உங்க பேரு வீர பரம்பரை சோழ பரம்பரைன்னு சொல்றீங்க, அப்புறம் நடிகை பார்த்தோன்னா பல்லு அடிக்கிறீங்க. நடிகை ஒரு இடத்துல வரான்னு பார்த்தா தமிழ்நாடு மக்கள் பூரா அங்கதான் உட்காந்துருக்குறாங்க. என்னடா கரகமும் முடிச்ச அதை வானதேவதையா, அறிவாளியா, அவன் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியா? இப்படித்தான் இருக்கு நாடே, நாசமா இருக்கு. சரியா? அதனால ஒன்றும் பெரிய கவலைப்பட தேவையில்லை. நீங்க அந்த இதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த வாயுருசி எப்படி வெல்லதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வாயுருசி தேவைதான். ஆனால் அதிலே இருக்க முடியாது. அந்த வாயுருசியை தாண்டி உடம்பை காப்பாற்ற போகணும். உடம்பை காப்பாற்றுவதற்கு சுத்தமான தண்ணீரும் மருந்தடிக்காத கீரைகள் மட்டும் நம்ம வந்து ஒரு 60 நாள், 100 நாளைக்கு, 150 நாளைக்கு அதை மட்டும் தேர்ந்தெடுத்து முதல்ல உடலை காப்பாற்றிடலாம். அப்புறம் ருசியை பற்றி பேசுவோம். அப்படி சாப்பிடும் பொழுது சிறிதளவு உப்பு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது. அப்படி நாம வந்து உப்பு சுவைக்கு அடிமையா இருக்கு. உலகத்துல முதல் சுவை உப்பு சுவை தான். உலகத்தின் முதல் சுவை எது?
உப்புச்சுவை.
ஆமா, உப்பு. அதனால உடம்பே ரத்தம் கரிக்கு பாருங்க, நக்கி பாருங்க ரத்தத்தை, நம்ம மனுஷனுடைய ரத்தத்தை நக்கி பாருங்க, உப்பு கரிக்குது. அப்ப அது உடனோடு உடன் பிறந்து கொண்டு வந்தது. பல கோடி ஆண்டுகள் முன்பாக கடலிலிருந்து தரைக்கு மாறணும். கடலிருந்து தான் வந்து உயிர்கள் தோன்றுச்சு. நீங்க அந்த முதல் அதிகாரத்தை படிச்சு பார்த்தா தெரியும், முதல் கட்டத்தை படிச்சு பார்த்தா தெரியும். அங்க அந்த நீர் நிலத்துல தான், நீரும் நிலத்துல தான் முதல் முதல் உயிர் தோன்றிடுச்சு. அதுல இருந்து மாறி வருகின்ற பொழுது அந்த உடலோடு, அதாவது உடன் பிறந்த உப்பு தான் நமக்கு. அது சோடியம் இருக்கும், பொட்டாசியம், கால்சியம், சோடியம், பொட்டாசியம், பல வகையான உப்புகள் இருக்கும். அதனாலதான் நம்ம ரத்தம் வந்து உப்பு கரிக்கிறது. அப்ப பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்கன்னா, ரத்தம் என்பது உப்பு, சிறிய உப்பு கடல்னு சொல்லுவாங்க. ரத்தம் என்பது மனிதனுடைய ரத்த சிறிய உப்பு கடல்னு சொல்லுவாங்க.
சிறிய
அது பெரிய விஞ்ஞானமான செய்தி. ஏன்னா அந்த உப்பு கரெக்டான உப்பு, கரெக்டா அந்த அந்த இயற்கை வந்து கரெக்டான உப்பு உடல்ல வச்சுக்குது. அந்த உப்பு இருந்தா தான் மூளை வேலை செய்யும். அந்த உப்பு இருந்தா தான் மூளையில இருந்த கட்டளைகள் வந்து எல்லா இடத்துக்கும் போகும். அந்த உப்பு குறைஞ்சிருச்சுன்னா மூளை வேலை செய்யாது. உப்பு குறைஞ்சிருச்சுன்னா மூளை வேலை செய்யாது.
மூளை வேலை செய்யாது.
ஆனால் நீ திங்கிற உப்பு இருக்குது பாருங்க, மனுஷன் திங்கிற உப்பு, சோடியம், பொட்டாசியம், கால்சியம், இந்த உப்பு தின்னீங்கன்னா மூளை கெட்டு போயிடும். மூளை கெட்டு போச்சு. அது மட்டும் இல்லை, கல்லீரல் கெட்டு போயிடும். என்னது?
கல்லீரலும் கெட்டு போயிரும், மூளையும் கெட்டு போயிரும். நான் சாப்பிடுற
அவ்வளவுதான் போய், அவ்வளவுதான். நாம வந்து செயற்கையா சாப்பிடக்கூடாதுங்கிறதான். இயற்கையா பண்ணதான். இயற்கை என்பது வேற. அப்ப உடம்பு தனக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்து தான் வந்திருக்குதுங்க. உப்பு வேணுமா, சர்க்கரை வேணுமா, கொழுப்பு வேணுமா, என்ன வேணுங்கிறது அது இயற்கையாக தயாரிச்சுக்குது. அந்த அந்த குழந்தைகளுக்கு தெரியாதனாலதான் அந்த 15 வயசு வரைக்கும் உடம்பு தானே தயாரிக்குது அப்படின்னு தெரியாதனாலதான் என்ன பண்ணுது அது, நம்ம அந்த தெரியாதனால குழந்தையை சார்ந்து இருக்கும். அப்பாவை சார்ந்து, பெற்றோர் குறிப்பா அம்மாவை சார்ந்து இருக்கும். எல்லா குழந்தைகளும் அம்மாவை சார்ந்ததா இருக்கும். எல்லா குழந்தைகளும்
அம்மாவை சார்ந்ததா இருக்கும்.
ஆமா, அந்த அம்மா சொல்றதான் கேட்கும். அப்பன் சொல்றத கூட கேட்காது. அம்மா சொல்றதுதான் அந்த பெரும்பாலும் குழந்தைகள் கேட்கும். சரியா? அந்த அம்மா தான் எல்லாம் கொடுக்குறா, நல்லது கெட்டது போறது வர்றது எல்லாம் அம்மா தான். அம்மா அதாவது சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைம்பாங்க. புரியுதா? தகப்பனோட வேலை என்ன தெரியுமா? அறிவாளிகள் சபையில் போய் நிறுத்துறது தான் தகப்பனோட வேலை. அதாவது தந்தை மகர் காற்றும் நன்றி, தந்தை மகர் காற்றும் நன்றி அல்லது உதவி அவையித்து முந்திருப்பை செயல் கொண்டு மிகப்பெரிய அறிவாளிகள் சபையில கூட நிறுத்தணும். அதான் அப்படிதான் நம்ம பெற்றோர்கள் பண்றாங்களா? இல்ல, ஏதோ வேலைக்கு துரத்தி விட்டுறாங்க. அறிவாளிகள் சபையில சேர்த்துறது விட்டு போட்டு அடிமைகள் சபையில அப்படி சேர்த்து விட்டுறாங்க. எல்லா பெற்றோர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆங்கிலத்தை படிக்க சொல்லி வெள்ளைக்காரனை அடிமையாக்கி விட்டாங்க. எல்லாரும் இப்ப ஆங்கிலம் படிச்சு அறிவாளி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலம் படிச்சா அறிவு வந்துடும், ஆங்கிலம் படிச்சா ஆரோக்கியம் வரும், ஆங்கிலம் படிச்சா ஒழுக்கம் வரும்னு நினைக்கிறாங்க. எந்த ஆங்கிலம் படிச்சா ஆரோக்கியம் தருகின்ற மொழி உலகத்துல எந்த மொழி? நோயற்ற வாழ்வே குறை, தமிழ் மொழி தான்.
தமிழ் மொழி மட்டும்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்ங்கிறான். எந்த மொழியை படிச்சா ஆரோக்கியம் வரும்? எந்த மொழியை படிச்சாலும் ஆரோக்கியம் வராது. இங்கிலீஷ் படிச்சாலும் ஆரோக்கியம் வராது, கன்னடம் படிச்சாலும் ஆரோக்கியம் வராது, தெலுங்கு படிச்சாலும் 22 மொழிகள் அரசாங்கம் அச்சடிச்சுக்கிற 22 மொழியில இந்த பிஹெச்டி வாங்கினாலும் ஆரோக்கியம் மட்டும் ஒரு கடுகளும் வராது. அப்ப இயற்கை சட்டத்தை எது சொல்லுதோ அந்த மொழி தான் உண்மையான மொழி. அந்த மொழி இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்ப தமிழ் மொழி இப்ப 30 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தேன், நான் கூட என்ன சொல்லுவேன், பபான்னு முடிச்சிருப்பேன். இப்ப நான் சொல்றேன், அந்த இயற்கை சட்டத்தை புரிஞ்சு நான் மாறிட்டேன். இப்ப நான் வந்து ஏன் சொல்றேன்னா, அந்த இயற்கை சட்டத்தை புரிந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்தி எல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த உடம்பு வந்து 80 கிலோ எடையை வந்து 58 கிலோ மாறினதுக்கு அப்புறம் மாறி, அதுக்கப்புறம் எத்தனை பட்டினி போட்டால் உடம்பு இளைக்கிறது இல்லை. அப்புறம் தான் தெரியுது, என் உடம்பு வந்து காத்துல இருக்க நைட்ரஜன் இயற்கை சட்டத்தின்படி என் உடம்பு நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, தானவே மாத்துது. அது என்ன கேட்குது, அது உணவு பாதை பூரா தூய்மையை வச்சுக்க சொல்லுது. நாக்கில் இருந்து, இந்த நாக்கு நுனி நாக்கில் இருந்து மலக்குடல் வரைக்கும், அந்த மலக்குடல் பெருங்குடல், மலக்குடலுக்கு முன்னாடி இருக்கிற பெருங்குடல், அதாவது நாக்கு, உணவு பாதை, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், பெருங்குடல் கடைசி வரைக்கும், அதுக்கப்புறம் மலக்குடல் தடைகிறோம். இந்த பெருங்குடல் கடைசி வரைக்கும் நாம் அன்னப்பாதை தூய்மையா இருக்கணும். அங்க எந்த வகையான நச்சு பாக்டீரியா இருக்கவே விடாது. நச்சு பாக்டீரியா இருக்கக்கூடாது. அல்லது நம்ம போடுகின்ற உணவு நச்சு பாக்டீரியாவை உற்பத்தி பண்ணுகின்ற உணவாகவும் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் போடுகின்ற உணவு, நம்ம எதை உணவு போடணும்னு வச்சுக்கோங்க, நம்ம போடுகின்ற உணவு நான் வாயிலிருந்து அந்த பெருங்குடல் வரைக்கும் அந்த நச்சு பாக்டீரியாவை உண்டு பண்ணுகின்ற அந்த நச்சு பாக்டீரியா இருந்துகிட்டு தான் இருக்கும். நல்ல பாக்டீரியா உடம்புல இருக்கும், தீய பாக்டீரியா உடம்புல இருக்கும். அது எந்த உணவு கொடுக்குறியோ அந்த உணவை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி குஞ்சு குடிச்சு நம்மளை சாகடிச்சிடும். புரியுதா?
புரியுதுங்க, புரியுது.
இங்க திருப்பி சொல்லுங்க.
ஆமா, நச்சு பாக்டீரியா கெட்டு போயிருது.
அதாவது நம்ம உடம்புல 2 பாக்டீரியா எவனாலும் உடைக்க முடியாது. பாக்டீரியா என்பது இயற்கையால் உண்டு பண்ணப்பட்டது. பாக்டீரியா என்பது இயற்கையால் உண்டு பண்ணப்பட்டது. அது பரிணாம அறிவியல் உண்டு பண்ணப்பட்டது. எவனாலும் பாக்டீரியாவை ஒழிக்கவே முடியாது. எந்த கொம்பாதிகமான பாக்டீரியா உற்பத்தி பண்ண முடியாது. நம்ம உடம்பே வந்து பல லட்சம் trillion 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 bacteria நம்ம உடம்புல இருக்கு. நட்சத்திரம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு பாக்டீரியா இருக்கு. நம்ம ஒரு சொட்டு உமிழ்நீர்ல மட்டும் 1,00,000 பாக்டீரியா இருக்குது.
ம்.
இன்னும் அந்த பாக்டீரியாவுக்கு பேரை வைக்க முடியாது. அந்த அளவுக்கு லட்சக்கணக்கில் குழந்தை இருந்தால் எப்படி இருக்க முடியும்? ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு 2 குழந்தைக்கு பேர் வச்சு கூட முடியும். ஒரு ஆளுக்கு 100 குழந்தைக்கு பேர் வச்சு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையினால இது ரெண்டே வழி, தூய தண்ணீரும் அப்புறம் மருந்து அடிக்காத காய்கறியும் தான் நமக்கு அடிப்படை. காய்கறி வச்சுக்கலாம், காய்கறி சாப்பிட்டாவே போதுமானது. இப்போ அந்த காய்கறி முறையாக அந்த 72 ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லேசா ஒரு வரின்னு சொல்லியிருக்கேன். அதுதான் புத்திசாலித்தனம். அதை செஞ்சுட்டு வந்தாவே படிப்படியா அங்க உள்ள இருக்கிற அந்த கெட்டு போன சதையெல்லாம் கரைஞ்சு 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 வெளியே வந்து அது மலத்துலையும் சிறுநீர் வெளியே போயிடும். அப்ப கடுமையான ஓய்வு இருக்கு. 6 மாசம் கடுமையான ஓய்வு இருக்கணும். வெயில்ல போகவே கூடாது. இப்பவே வெயில்ல போகலேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆக மூச்சு வாங்கும். ஆனா நடந்தா மூச்சு வாங்க, நடந்தா
மூச்சு வாங்குது.
ஆமா, கல்லீரல் கெட்டு போனாவே அவ்வளவுதான். கல்லீரல் கெட்டு போனா கல்லீரல் வீங்கி விரிஞ்சு சுருங்க மாட்டேங்குது. நுரையீரல பூரா சளி ஏறி இருக்குது. உள்ளே இருக்க கொழுப்பு, பழைய கொழுப்பு, மாவு, மரம், மெடிசன் நீ சாப்பிட்டா ஆயுர்வேத மெடிசன் அங்கே அதான் எல்லா மெடிசனும் உள்ளே சேர்ந்துருச்சு. எல்லா மெடிசன் உள்ளே சேர்ந்துருக்குது. இந்த ஓல்டு மெடிசன் வெளியே எடுக்கணும், ஸ்டார்ச் வெளியே எடுக்கணும், கொழுப்பு வெளியே எடுக்கணும். ஸ்டார்ச்னா இந்த சின்ன உணவெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த உணவு மிச்சமாகி எரிக்கப்படாமல் அப்படியே இருந்து உள்ளே போய் தங்கி இருக்கும். வெள்ளை வெள்ளையா நாக்கில் வந்து படியும். அந்த அந்த வெள்ளை வெள்ளையா வந்து நாக்கு, அது கீட்டோன்னு சொல்லுவாங்க. அது வெள்ளை வெள்ளையா வந்து அது படியணும். அதுக்கப்புறம் கொழுப்பு வந்து உடம்பு எங்க படிஞ்சிருக்குது, கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம் எல்லாம் இந்த கொழுப்பு படிஞ்சிருக்குது. மாவு கொழுப்பு, மாவு தான் கொழுப்பா மாறும். அதை கரைச்சி எடுக்கணும். இதெல்லாம் 6 மாசம் ஆகுது. எத்தனை மாசம்? 6 மாசம்.
6 மாதம் ஆகும்.
வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறதுக்கு 8 வருஷம் போராடினார். 8 வருஷம் போராடி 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 கண்டுபிடிச்சிட்டு கடைசியில அப்பவும் 1 வருஷம் சொல்றாரு அவர். நான் வந்து 6 மாசம் சொல்றேன். அவர் 8 வருஷம் போராடி அதை கண்டுபிடிச்சு விட்டு விட்டு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் 62 கிலோக்கு வந்து, மறுபடியும் 70 கிலோக்கு போய், மறுபடியும் 60 கிலோக்கு போய், மறுபடியும் 80 கிலோக்கு போய், இப்படி மாற்றி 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 கடைசியில கண்டுபிடிக்கிறார். ஓ, 62 கிலோ தான் உண்மையான எடைன்னு கண்டுபிடி. அப்ப 62 கிலோ தான் உண்மையான எடை. இப்போ என்ற எடை வந்து 78 கிலோ. இப்போ வந்து எனது வந்து 59 கிலோ, 58 வரும்.
ஒரு பழச்சாறு சாப்பிட்டா கூட எனக்கு 2 கிலோ 1 கிலோ ஏறிடுது. ஒரு பழச்சாறு சாப்பிட்டா கூட 1 கிலோ ஏறுது. சும்மா நான் சாதாரண சாதாரண பால் டீ ஒரு 2 டீ 3 டீ குடிச்சா அதுவே வந்து எனக்கு 2 கிலோ ஏறிடுது. 58லேருந்து 61க்கு போயிடுது. அது வெறும் தண்ணி போலி எடை தான். அப்போ என் உண்மையான எடை வந்து 58 கிலோ தான். அப்போ இந்த 58 கிலோ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து பசி தாகம் கட்டுப்படி ஆயிடுது. பசிங்க எனக்கு துன்பத்தையோ மயக்கத்தையோ கிறுக்கத்தையோ சோர்வும் தர்றதில்ல. ஒழுங்கா குழந்தையும் பெற்றுக்கிறேன். அப்போ என்ன பெற்றுக்கிறேன்? ஒழுங்கா குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு ரத்தம் உற்பத்தி ஆகுது. அப்படின்னு தானாவே இது நடக்குது. இதை என்ன பண்றேன், இந்த சாதாரண உணவு அதை தடை செய்கிறது. கேட்டால் வேலையின் காரணமாக நான் சாப்பிட்டேன், அப்ப நண்பர் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டேன், கடுமையான வேலைப்படுவு, வேலை செய்யறப்ப சாப்பிடாம இருக்க முடியுமா? சரி, வேலை செய்ய சாப்பிடாம இயற்கை உணவுக்கு போயிருக்க வேண்டியதான். உன்னை யார் அந்த சட்னி சாம்பாருக்கு போக சொன்னாங்க? வேலை செய்யறப்ப ரைட்டு, நீ சாப்பிட்ட. அது ஏன் சட்னி சாம்பாருக்கு போனேன், சட்னி சாம்பாருக்கு போனேன், கோழி குழம்பு போனேன், குருமா குழம்பு போனேன், ஏன் இயற்கை உணவு சாப்பிட்டா செத்து போயிருவீங்களா? உங்க பழக்கம் தப்பா இருக்குங்க. ஏன் கடின உழைப்பு செய்யலாமே? பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு கடின உழைப்பு செஞ்சு பாருங்களேன். பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் ரெண்டு சாப்பிட்டு பாருங்க, இரும்புவே அடிக்கலாமே. நீங்க நஞ்சு போறதையும் செத்து போனதையும் இட்டு போனையும் நீங்க செத்து போன இட்லியும் செத்து போன குருமாயும் அடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? இதெல்லாம் உயிர் உள்ள பொருள். இதெல்லாம் பேரிச்சம்பழம்ல உயிர் உள்ள பொருள். அது பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும், நைட்ரஜன் அதிகமாக இருக்கும். ஆக்சிஜன் நைட்ரஜன் அதிகம். உங்க உடம்புல வந்து ஆக்சிஜன் கிடையாது, நைட்ரஜன் கிடையாது. அப்போ நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக உணவுகளை சாப்பிட்டா தான் அது குணமாகும். சரியா? மீண்டும் 12 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.